கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய அமலை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான அமல்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சதான், இருந்தாலும் கொஞ்சம் மெனக்கெட்டு நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கும். இதில் நம்ம 3 வஜிஃபாக்கள் சொல்ல போகிறோம். இது தப்ரானி அப்படின்னு சொல்லக்கூடிய நூலில் வந்திருக்குது. இந்த அமலை இன்று செஞ்சு வச்சிங்கன்னா இனி வரக்கூடிய ஒரு வாரம் முழுவதுமே உங்களுக்கு பரக்கத் நிரப்பமாக இருக்கும். இன்னும் இதன் மூலமாக உங்களுக்கு இந்த வாரத்துக்குள்ள 100 தேவைகள் நிறைவேற்றப்படும். அதில் 30 தேவைகள் இம்மைக்காகவும் 70 தேவைகள் மறுமைக்காகவும் நிறைவேற்றப்படும். நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா அமல்கள் எல்லாமே இம்மைக்காக மட்டுமே செஞ்சிட்ருக்கோம், அதாவது இந்த உலகத்துக்காகவே செஞ்சிட்ருக்கோம். ஆனால் நமக்கு மறுமைக்காகவும் முற்படுத்த வேண்டிய நாட்கள் இந்த நாட்களாக தான் இருக்குது. நம்ம இந்த நாட்கள் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மறுமை நிகழக்கூடிய நாட்களாக இருக்கும் போது இந்த நாளில் நம்ம மறுமையும் இணைத்து அமல் செய்வது அப்படிங்கிறது நமக்கு இம்மைக்கும் பலன் தரும், மறுமைக்கும் பலன் தரும். அப்படி வந்து பார்க்கும்போது இம்மையில் 30 தேவையும் மறுமையில் 70 தேவையும் நமக்கு நிறைவேற்றப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிம்மதியே இல்லை, ஒரு கவலையாக இருக்குது, சொல்ல முடியாத பிரச்சனைகள்லாம் என் வாழ்க்கையில் இருக்குன்னு நீங்கள் நினச்சா இதை ஓதுங்க. உங்களுக்கு இந்த வாரமே ஒரு நிம்மதியாக இருக்கும், ஒரு சந்தோஷமாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு நல்லதே நடக்கும், ஒரு நல்ல காலமே நமக்கு பிறந்த மாதிரி இருக்கும். நம்ம சொல்லுவோம்ல, என்னன்னே தெரியல, இந்த வாரம் ஃபுல்லாக கெட்ட நேரமாக இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் இதே ஒரே நல்லதாக நடந்துட்டு இருந்தால் என்னன்னே தெரியல, இந்த வாரம் ஃபுல்லாக ஒரே நல்ல நேரம் தான் எனக்கு, எதை தொட்டாலும் நடந்துடுது, ஈஸியாக முடிஞ்சிருது. நான் கூட பெருசு பெருசாக நினச்சேன், ஆனால் பெருசு பெருசாக கஷ்டத்தை கொடுக்காம எல்லாம் ரொம்ப ஈஸியாக முடிச்சு கொடுத்துட்டான், பரவாயில்லப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அந்த மாதிரி இந்த வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு லேசாக இருக்கும், நல்ல நேரமே பிறக்குதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை அமையுன்னு சொல்லலாம். இப்போ அந்த 3 வஜிஃபாக்கள் என்னென்னு பார்க்கலாம். அதில் முதல் ஒன்று என்னென்னா சூரா இக்லாஸ். இக்லாஸ் சூரா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச சூறா தான். முதல்ல நீங்கள் ஓத வேண்டியது 100 முறை நீங்கள் இக்லாஸ் சூறாவை ஓதி முடிக்கணும். இன்றைக்கி முடிக்கிறதுக்குள்ளே இந்த அமலை நீங்கள் செஞ்சிடணும். 100 முறை ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒன்றும் கஷ்டம் இல்லை. எல்லாருக்குமே இக்லாஸ் சூறா தெரியும். ஒரு நிமிஷத்தில் நீங்கள் 5லேருந்து 7 தடவைக்குள்ளே ஓதிடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் 10 நிமிஷத்துக்குள்ளே என்ன பண்ணிடலாம், 100 முறை வந்து இக்லாஸ் சூறாவை ஓதி முடிச்சிடலாம். அப்படி நீங்கள் ஓதி முடிக்கிறதுனால 33 தடவை குர்ஆன் இன்று ஒரு நாள் மட்டுமே ஓதிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். யோசிச்சு பாருங்கள், நமக்கு நல்லது நடக்கணும்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் நம்ம எந்த ஒரு கடினமான இல்லை வந்து கனமான நன்மைகளை நம்ம செய்கிறதில்ல. அதனால தான் நமக்கு என்ன பண்ணுறதில்ல, நமக்கு நல்லதும் வந்து சீக்கிரமாக கிடைக்கிறதில்ல. அதனால கனமான நன்மைகளை நீங்கள் செய்யுங்க. அதில் நீங்கள் 100 முறை இக்லாஸை ஓதுவது 33 முறை குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்குதுன்னா இன்றைக்கி இதை பரிபூர்ணமாக செய்து கொள்ளுங்க. அதே சமயத்தில் அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்த சூறான்னு சொல்லலாம், அல்லாஹுடைய சிஃபத்துகளை சொல்லக்கூடிய சூறான்னு சொல்லலாம். அல்லாஹும் இந்த சூறாவை ஓதியவர்களை நேசிக்கிறான்னு சொல்லியிருக்காங்க நபி அவர்கள். மாஷா அல்லாஹ், இவ்வளோ சிறப்பு இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம் சூரா இக்லாஸை வந்து 100 முறை ஓதுங்க. இது தப்ரானியில் வந்திருக்கு. அடுத்து இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சலவாத்து.
உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு செலவாத்து, ரொம்ப சின்ன செலவாத்தாக எடுத்துட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம 100 முறை ஓதணும். அப்போ 100 முறை ஓதும் போது பெருசெல்லாம் எடுத்தோம்னா நம்மளால் ஓத முடியாது. அதனால் சிறுசாக எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி என்ன பண்ணலான்னா நீங்கள் 100 முறை வந்து உங்களுக்கு பிடிச்ச சின்ன செலவாத்து ஓதலாம். எனக்கு எந்த செலவாத்தும் தெரியாதுன்னா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் இதை ஓதுனாவே போதும். இதுவே ரொம்ப ரொம்ப சின்ன செலவாத்து தான். இதை நம்ம 100 முறையெல்லாம் ஓதுறதுல ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. நம்ம குல்ஹுல்லாஹு சூறாவை விடவும் செலவாத்து ஓதுறது இன்னும் வேகமாக ஓதிடலாம். அதனுடைய அர்த்தமெல்லாம் என்னது? நபி அவர்களுக்கு உன்னுடைய சாந்தியை பொழி அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம அல்லாஹ் இடத்துல கேட்குறோம். அதே மாதிரி அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் கொடுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். அதனால செலவாத்துங்கிறது நபிக்காக நம்ம கேட்கக்கூடிய துவா. இந்த ஜும்மா நாளில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா நபிக்காக செலவாத்து சொல்லணும்னு சொல்லிட்டு நபி அவர்களே நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ இரண்டாவது அமல் செலவாத்து 100 முறை. அடுத்து மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிரச்சனையே என்னென்னா செல்வம் தான் வந்து பிரச்சனையாக இருக்குது. ஒன்றா கடன் இருக்குது, அப்படி இல்லாட்டினா காசு கிடைக்க மாட்டேங்குது, தேவைக்காக நம்ம காத்துக்கிட்டே இருக்கிறோம், ஒரு விஷயத்தையும் நம்மளால் அடையவே முடியாமல் இருக்குது. இது எல்லாமே போகணுன்னா நம்ம அல்லாஹ்விடத்துல இந்த துவா ஓதணும். அந்த துவா தான் அல்லாஹுமா ஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வாக்னினி பி ஃபல்லிக்க அமன் சிவாக். இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நேரத்திலையும் தொழுகைக்கு பின்னாடி ஓதுனதை சஹாபாக்கள் பின்னாடி வந்து உட்காந்துருந்த போது கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கடனை மட்டும் உங்களுக்கு கிடைக்காது, செல்வத்தை அதிகரிக்க கொடுக்கும், பரக்கத்து அதிகமாகும், வருமானம் அதிகமாகும். தொழிலே அமைய மாட்டேங்குதுன்னா தொழில் அமையும். தொழில் இருக்குது ஆனால் ஒரு முன்னேற்றம் இல்லைன்னா முன்னேற்றம் வரும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பல மடங்காக உங்களை உயர்த்தி கொண்டு போகும். அப்போ காசு சம்பந்தமான அனைத்து விஷயத்துக்குமே இதுவே போதும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறந்த துவா தான் இது. அப்போ கடன் இருக்கவங்களும் ஓதலாம், கடன் இல்லாதவங்களும் ஓதலாம், கஷ்டத்தில் இருக்கிறவங்களும் ஓதலாம், இன்னும் செல்வம் அதிகமாக வந்து சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் இதை ஓதலாம். இந்த துவாவை 70 முறை ஓதிக்குங்க. அவ்வளோதான். முதல்ல வந்து நம்ம என்ன ஓதணும்? இக்லாஸ் சூரா ஓதணும், அப்புறம் செலவாத் ஓதணும். ரெண்டுமே 100 முறை ஓதணும். அப்புறம் கடைசியாக இந்த துவாவை 70 முறை ஓதி முடிச்சுக்கிட்டோம்னா அதோட உங்களுக்கு இந்த அமல் முடிஞ்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 20-25 நிமிஷம் கூட ஆகாது. செஞ்சுட்டு எந்திரிங்க. வாரம் முழுவதும் இதனுடைய பலனை அனுபவிங்க. அல்லாஹ்வே போதுமானவன். உங்கள் அனைவருக்காகவும் நான் துவா செய்து வருகிறேன். எல்லா கமெண்ட்டையுமே படிச்சுட்டு தான் இருக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பான். எனக்காகவும் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க.